நம்ம என்ன ஒரு பொருளாதார சூழல் இருந்தாலும், நம்ம எந்த மாதிரி வாழ்க்கை சூழலில் இருந்தாலும் ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு அமைஞ்சா நல்லா இருக்குமே, சொத்து சுகங்கள். அதற்கு என்ன மாதிரி அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். லக்னத்துக்கு 4ஆம் இடம் தான் ப்ராப்பர்ட்டி, சொத்து, சுகம், செல்வ வளம், அவருடைய அந்த ஆளுமை, இதெல்லாமே. அங்கே போய் ராகு அமருதுன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மாண்டமான சொத்து சுகம். எப்போ வாங்கணும், எப்போ இதெல்லாம் அமைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறப்புக்கு அப்புறமா நீங்கள் பெரிய ஆளாக வந்திருப்பீங்க. ஒவ்வொரு கிரகமுமே அதை வந்து தீர்மானிக்கும். ஏன்னா அவர் கிரகத்தில் பார்த்தீங்கன்னா, அவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா அண்ணனோ தம்பியோ இல்லை பங்காளியோ ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு சொத்து ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆகும், மனைவி வந்ததுக்கு அப்புறம் சொத்து, மனைவியால் யோகம், மனைவி சொத்தோடே வருவாங்க. அங்கே கேது இருக்குது அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா, சொத்து சுகம் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குமே தவிர கிடைச்சிரும். லக்னத்துலேருந்து 4ஆம் இடத்துல சிலருக்கு புதன் இருக்கும். 2 சொத்து, 3 சொத்து, ஒன்றுக்கு மேற்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க. நிச்சயமாக அவர்களுக்கு அது வாழ்க்கையில் அமைஞ்சிரும். இது எழுதி தரேன். ப்ராப்பர்ட்டிஸ் அமையிறதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த ஸ்தலத்துக்கு போகணும், அது எந்த நாளில் போகணுங்கிறது எல்லாமே இருக்கும். அதை கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ளது அப்படியே ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸாக உங்கள் கையில் மேலே வந்து உட்காரும். வணக்கம். இன்றைக்கி நாம ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். ஒரு மனுஷனாக பிறந்தோம்னா நம்ம எல்லாருக்குமே சொத்து சுகம், ப்ராப்பர்ட்டிஸ் அமையணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு பேசிக் ஒரு எண்ணமாக இருக்கும். யாராக இருந்தாலும், நம்ம என்ன ஒரு பொருளாதார சூழல் இருந்தாலும், நம்ம எந்த மாதிரி வாழ்க்கை சூழலில் இருந்தாலும் ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு அமைஞ்சா நல்லா இருக்குமே, சொத்து சுகங்கள். இப்போது அதற்கு என்ன மாதிரி அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கணும், இல்லை நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில் நமக்கு என்ன மாதிரி சொத்து சுகங்கள் அமையும், இல்லை யார் மூலமாக அமையும், என்ன வழியில் அமையும், இது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு அதிக பதட்டம் இருக்காது, எதிர்பார்ப்புகள், ஒரு ஆன்சைட்டி, ஒரு காத்திருப்பு, இதெல்லாமே இருக்காது. நம்மளுடைய ஜாதகத்தில் ப்ராப்பர்ட்டிஸு, சொத்து சுகம், செல்வ வளம் இது எப்படி அமைச்சிக்கிறது அப்படிங்கிற அந்த சூட்சுமம் தெரிஞ்சாலே, இல்லை எப்படி அமைய போகுது, யார் வழியாக அமைய போகுது, யார்கிட்ட நம்ம அந்த ஹெல்ப் கேட்கலாம், இல்லை எதன் மூலமாக நமக்கு அமையும் அப்படிங்கிற அந்த ஒரு வழிவகை தெரிஞ்சிட்டாலே நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். அந்த வகையில் லக்னத்திலிருந்து நீங்கள் எந்த லக்னமாக வேணா இருக்கலாம், மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் நீங்கள் லக்னம் எதுவாக வேணா இருக்கலாம். அந்த லக்னத்திலிருந்து 4ஆம் இடம், அந்த 4ஆம் இடத்தின் அதிபதி யார், இல்லை அந்த 4ஆம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குது, இதெல்லாம் தான் பெரும்பாலும் ஒரு 90% மேலே உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் அமைச்சுக்குவீங்க, உங்களுடைய அது சார்ந்த எண்ணங்கள் என்னவாக இருக்கும், இல்லை யாருடைய உதவியோடு நீங்கள் அதை அமைச்சிக்க முடியும், இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து புலப்படும். இதன்படி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை அணுகி உங்கள் வாழ்க்கையை அணுகுனீங்கன்னா நிச்சயமாக ஒரு வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டிஸை வந்து சேர்த்துட முடியும். உதாரணத்துக்கு லக்னத்திலிருந்து 4ஆம் இடம், அதில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அவருக்கு பிரம்மாண்டமான சொத்துக்கள் ஏற்படும். அவர் மனசளவுலேயே பெரிய வீடு கட்டணும், பெரிய கார் வாங்கணும், பெரிய அளவில் லேண்டு வாங்கணும், பெருசாக ப்ராப்பர்ட்டி, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், அது பிரம்மாண்டமாக 4 பேர் நின்று வேடிக்கை பார்த்துட்டு யார் வீடுறா அது, அப்பா இவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க, யாரோட வீடு, கேட்டெல்லாம் பெருசாக இருக்கணும், ஒரு யானை உள்ளே போயிட்டு வர்ற அளவுக்கு வாயில் கதவு இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். ஏன்னா ராகுனாலே பிரம்மாண்டம். அது எங்கே போய் அமருது? லக்னத்துக்கு 4ஆம் இடம் தான் ப்ராப்பர்ட்டி, சொத்து, சுகம், செல்வ வளம், அவருடைய அந்த ஆளுமை, இதெல்லாமே. அங்கே போய் ராகு அமருதுன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மாண்டமான சொத்து சுகம். கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கூட சின்ன கார்லாம் வேண்டாங்க, வாங்குறது வாங்குறோம், பெருசாக வாங்குவோம். 8 சீட்டர் வாங்குவோம், 6 சீட்டர் வாங்குவோம், 7 சீட்டர் வாங்குவோம். எல்லாரும் வரணும், சொந்தக்காரங்களாம் இருக்காங்க. திருவிழாவுக்கு போனோம்னா என்ன ஆகுறது, வாங்கடா அப்படின்னு உள்ள தூக்கி போட்டு வரணும். அதுக்கு மாதிரி கார் வாங்குங்க. இல்லையா காஸ்ட்லியான கார் வாங்குங்க. நார்மலான காராக இருந்தால் கூட அது காஸ்ட்லியான காராக இருந்தால் இன்னும் பெட்ருங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. இல்லைங்க நான் வந்து லேண்டு பார்த்துருக்குறேன், காஸ்ட்லின்னு சொல்கிறாங்க, பரவாயில்ல 1 கோடிக்கு 2 கோடினாலும் வாங்கிடணுங்க அப்படின்ற ஒரு திங்கிங்கில் இருப்பாங்க. ஏன்னா இது பணம் இருந்தால் பெருசாக வாங்கத்தானே போகிறாங்க அப்படின்னு நம்ம அதை வந்து நம்ம சுருக்கிட முடியாது. ஏன்னா பல பேர் பணத்தை கட்டி வச்சிருந்தா கூட அவங்க கிரகத்தின் அடிப்படையில் நமக்கு சின்னதாக ஒரு வீடு போதுங்க, நமக்கு போதுங்க, ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருந்தால் கூட போதும். ஆனால் பணம் வந்து பல லட்சங்கள் கோடிகளை வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய அமைப்பு திங்கிங் பார்த்தீங்கன்னா சிறுசாக தான் இருக்கும். அப்படி அவங்கள சிந்தனையை சிந்திக்க வைக்கிறதே, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிரகம் தான். அந்த வகையில் 4ஆம் இடம் லக்னத்திலிருந்து உங்கள் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு சந்திரன் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாயை குறிக்கும். அப்போ அங்கே சந்திரன் இருக்குது அப்படின்னா அம்மாவே ஒரு சொத்துக்காரியாக இருப்பாங்க. அம்மா பேரில் சொத்து இருக்கும். நீங்கள் கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க. இல்லை நீங்கள் அவங்களோட சொத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். அது எப்படி அமையும்னா, நீ வந்து என் ப்ராப்பர்ட்டியில் இருப்பான்னு அம்மாவே கூப்பிடுவாங்க. அதான் ஆச்சரியம். இல்லைம்மா பரவாயில்லம்மா நீ பாரும்மா அப்படின்னு. இல்லைன்னு நீ வந்து இருந்தேன்னா என் கூட நல்லா இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம் ஆசைப்பட்றேன் அப்படின்வாங்க. அப்போ இயல்பாகவே உங்கள் கிரகம் என்ன பண்ணும், நீங்கள் சொத்து வாங்கணுன்ற அவசியமே இல்லை. அம்மாட்டே சொத்து இருக்கும். அம்மா என்ன பண்ணுவாங்க, நீ வந்து என் கூட இரு, என்னை பார்த்துக்கன்னு சொல்லும்போது அம்மாவை மட்டும் பார்த்துக்கிறதுக்காக நீங்கள் இருக்க போகிறது, அந்த சொத்தையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. அவங்க அதை விரும்புவாங்க. நீ என் பிள்ளை, நீ வந்து என் கூட இரு, நீ இந்த சொத்தெல்லாம் பார்த்துக்க, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் இதெல்லாம் நீ ஆனால் பேர் வந்து அம்மா பேரில் தான் இருக்கும் சொத்து. அதோடைய அத்தனை விஷயம் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ தாயாரால் உங்களுக்கு வந்து ஒரு சொத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். அங்கே 4ஆம் இடத்துல சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நிச்சயமாக அப்பாவோடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு சொத்து சுகம் அனுபவம் கிடச்சிரும். இல்லை அப்பாவோட சொத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, அப்பாவை கூட இருப்பீங்க, அப்பாவே சொத்துக்காரராக இருப்பார். ஸோ அதே போல் அங்கே வந்து குரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும், குழந்தை பிறந்த பிறகு உங்களுக்கு சொத்து சுகம் அமையும். குழந்தை பேரில் சொத்து வாங்குவீங்க. அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் அமையும். அந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் பேரில் கூட நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் எப்போ வாங்கணும், எப்போ இதெல்லாம் அமைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு அப்புறமா நீங்கள் பெரிய ஆளாக வந்திருப்பீங்க. ஒவ்வொரு கிரகமுமே அதை வந்து தீர்மானிக்கும். இப்போ நீங்கள் 4ஆம் இடம் போகிறீங்க, அதில் அதிபதியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை செவ்வாய் அங்கே இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு ஒரு சொத்து சுகம் கிடைக்கும். எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு பெரிய ஆளாக வந்துருவார், தம்பி வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீட்டை வாங்கி, தம்பி நீ பார்த்துக்க, நீ இருந்துக்க, இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ராப்பர்ட்டி என் பேரில் இருக்குது, இல்லை நான் பிற்காலத்தில் நான் உனக்கு உன் பேரில் எழுதி தரேன், இப்போ நீ வச்சுக்கடா, நீ நல்லா இருற, நான் மட்டும் எனக்கு ஆல்ரெடி 2 வீடு இருக்குடா, நான் நல்லா இருக்கேன், நீ ஸ்ட்ரகிள் பண்ணுறதை நான் பார்த்துட்டு இருக்க முடியல, நீ வச்சுக்க வச்சுக்க தம்பி அப்படின்னு கொடுப்பாங்க. இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அவர் கிரகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா அண்ணனோ தம்பியோ இல்லை பங்காளியோ ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு சொத்து ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. இல்லை அவங்க சொத்தை நீங்கள் பராமரிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அண்ணன் எங்கேயா ஃபாரின்ல இருப்பார், தம்பி ஊரில் இருப்பார், என் ப்ராப்பர்ட்டிஸில் நீ பார்த்துக்கடா, அதில் வர்ற வெள்ளாமையில நீ எடுத்துக்க, நீ மெயின்டைன் பண்ணிக்க, வரி மட்டும் என் பேரில் கட்டிடு, சொத்து என் பேரில் இருக்கட்டும். அப்போ சொத்து அவர் பேரில் இல்லைனாலும் அண்ணன் பேரில் தான் இருக்குன்னாலும் அதை அனுபவிக்கிறது, அதை என்ஜாய் பண்ணுறது, அதில் போகிறது வர்றது இருக்கிறது கொள்றது எல்லாமே அந்த தம்பி அனுபவிக்கிறார் இல்லையா? அப்போ அண்ணன் தம்பியால் ஒரு ப்ராப்பர்ட்டி அந்த பெனிஃபிட் அவர் கிடைக்கும்னு அர்த்தம். இதை சனி இருக்குது அப்படின்னா நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. அந்த வேலையாட்கள் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி நல்லா பேணி காப்பாங்க. பல பேருக்கு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் கொடைக்கானல்லாம் பங்களா வாங்கி போட்டிருப்பாங்க. அவங்க சென்னையிலையோ டெல்லியிலையோ பாம்பேலையோ ஃபாரின்ல கூட இருப்பாங்க. அண்ணன் தம்பியை கூட நம்ப முடியாத இந்த காலகட்டத்தில் அவங்களோட லேபர்ஸ் வந்து அவங்க உறுதுணையாக நிற்பாங்க. நாங்கள் பார்த்துக்கிறோம் சார் அப்படின்வாங்க. வயலில் இறங்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவருக்கு அப்படியே அந்த நெல்லை வந்து அதை அறுவடை பண்ணி கொடுத்து, சார் வச்சுக்கோங்க சார் அப்படின்னு அந்த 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 லேபர்ஸ் வந்து அவ்வளோ ஒழுக்கமாக அவ்வளவு நன்றி உணர்ச்சியோடு அவருக்கு இருப்பாங்க. அது அது என்ன கெமிஸ்ட்ரின்னு நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. இவர் எல்லாரும் செய்கிற அதே கூலி தான் கொடுப்பாரு, எல்லாரும் பண்ணுற அதே நல்ல விஷயம் தான் பண்ணுவாரே தவிர மற்றவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்காது. இவருக்கும் அந்த லேபர்ஸுக்கும் அவ்வளோ ஒரு அந்யோன்யம் இருக்கும். அவங்ககிட்ட இவர் பொறுப்பை கொடுத்துருவார், நீங்கள் பார்த்துக்குங்க உங்கள் வயல் இது அப்படின்னுவார். அவங்களும் அந்த தான் வீடு மாதிரி தான் வயல் மாதிரி தான் சொத்து மாதிரி தன்னுடைய அமைப்பில் அதை பார்த்துக்கிட்டு நல்ல ஒரு வேலையாட்கள் மூலமாக அந்த சொத்தை வந்து பராமரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் பேரில் சொத்து வாங்குவாங்க. அதெல்லாமே இந்த ஜாதகம் தான், இந்த மாதிரி விஷயங்கள் தான். இப்போ நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆகும்? மனைவி வந்ததுக்கு அப்புறம் சொத்து, மனைவியால் யோகம். மனைவி சொத்தோடே வருவாங்க. கல்யாணம் பண்ணி வரும்போதே வீடோட வந்தால் காரோட வர்றது, வீடோட வர்றது, பத்திரத்தோட வர்றது, உங்களுக்கு தாங்க வச்சுக்கோங்க, சீதனமாக வச்சுக்கோங்க அப்படின்றது எத்தனையோ இருக்குது இல்லையா? அவங்க இயல்பாக வந்ததுக்கப்புறம் கூட இவருக்கு மனைவி வந்த பிறகு யோகம், மனைவி வந்த பிறகு சொத்து சுகம் வரும், மனைவி பேரில் சொத்து வாங்குறது எவ்வளவோ இருக்கு இல்லையா? அங்கே கேது இருக்குது அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா சொத்து சுகம் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குமே தவிர கிடைச்சிரும். இறைவன் அருளால் கிடைச்சிரும். கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி கிடைக்கும், ஆனால் கிடைக்கும். ரொம்ப காம்பேக்டான போதும் நமக்கு, சிங்கிள் பெட்ரூம் போதும், டபுள் பெட்ரூம் போதும், முட்டு சந்துக்குள்ளே இருக்குது, இந்த மாதிரி அந்த கிரகம் எங்கே அந்த வேலையை காட்டிடும். நாலாம் இடத்துல ப்ராப்பர்ட்டியில் போய் கேது உட்காந்துருக்குன்னா ப்ராப்பர்ட்டி கிடைக்க விடாமல் லாக் பண்ணும். ஆனால் ஒரு வழிபாட்டு முறையின் மூலமாக, ஒரு பரிகாரங்கள் மூலமாக அந்த கேது என்ன பண்ணும், இவருக்கு ஒரு பெரிய நாட்டம் இல்லாத, ஆனால் அவருக்கு என்ன தேவையோ அந்த சொத்து கிடச்சிரும். பிரம்மாண்டமாக கிடைக்கலைனாலும் கிடைக்கும். கொஞ்சம் போராடி அவரை வந்து நிறைய வந்து உழைக்க வச்சு ரொம்ப போராடி தாமதப்பட்டு தடைபட்டு ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். தாத்தா பாட்டி சொத்து கிடைக்கிறது எல்லாமே இந்த ராகு கேது வந்து நாலாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக பூர்வீக சொத்து அவங்களுக்கு கிடைக்குது. தந்தை வழி பாட்டன், தாய் வழி பாட்டன், தாத்தா பாட்டி இவங்க மூலமாக அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் ஏதோ ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைச்சிரும். சொத்து சுகம்ன்றது நிச்சயமாக அவர்களுக்கு எப்போதும் கிடைக்கும். அதில் லக்னத்துலேருந்து நாலாம் இடத்துல சிலருக்கு புதன் இருக்கும். 2 சொத்து, 3 சொத்து, ஒன்றுக்கு மேற்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க. நிச்சயமாக அவர்களுக்கு அது வாழ்க்கையில் அமைஞ்சிரும். இது எழுதி தரேன். சரியான முயற்சியும் பயிற்சியும் பிரார்த்தனைகளும் வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு, உங்கள் ஜாதகத்தில் எந்த ஸ்தலத்துக்கு போனால் ப்ராப்பர்ட்டி அமையும் இருக்கும், அந்த ஸ்தலத்துக்கு அந்த குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட கிழமையில், குறிப்பிட்ட முகூர்த்தத்தில் நீங்கள் போகும்போது அந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறக்கூடிய யோகம் வந்துடும். நீங்கள் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிரும். இதெல்லாமே வந்து ஜோதிட விதிகள் வந்து துல்லியமாக செயல்படும் வாழ்க்கையில். உங்கள் ஜாதகத்தில் ப்ராப்பர்ட்டிஸ் அமையிறதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த ஸ்தலத்துக்கு போகணும், அது எந்த நாளில் போகணுங்கிறது எல்லாமே இருக்கும். அதை கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ளது அப்படியே ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸாக உங்கள் கையில் மேலே வந்து உட்காரும். அது துல்லியமாக செயல்படும். இன்னும் சிலருக்கு, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது சார், என் ஜாதகத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு கிரகம் இருக்குது, ஆனால் கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய அணுகுமுறை இன்னும் சரியா இல்லைன்றது அர்த்தம். எப்பவுமே ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு ஓப்பன் பொக்கிஷம், இதில் இருக்குது, அதை நீங்கள் சரியாக அணுகலை. இப்போ ஒரு தேர்வில் எல்லாருக்கும் ஒரே சிலபஸ் தான். ஆனால் ஒருத்தர் ஜெயிக்கிறாரு, ஒருத்தர் தோக்குறாருன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே அறிவு தான், ஒரே சூழல் தான். ஆனால் அணுகுமுறைகள் டிஃபர் ஆகுது. அந்த சிலபஸ் அவர் சரியாக கூராய்வு பண்ணலை, படிக்கலைன்னு அர்த்தம். அது மாதிரி உங்கள் ஜாதகத்திலும் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் சூட்சுமங்களும் ரகசியங்களும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தான் இருக்கிறது. அது என்னன்றதை நீங்கள் ஆராய்ந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கிட்டு, நான் எந்த தெய்வத்தை பிடிச்சா எனக்கு சொத்து சுகம் கிடைக்கும் சார், இல்லை சொத்து போய் லாக் ஆகும். நாலாம் இடத்துல இப்போ கேது சொன்னேன் இல்லையா, நாலாம் இடத்துல போய் கேது உட்காந்தா சொத்து போய் லாக் ஆகும். சார் சொத்து வாங்கினேன் சார், ஆனால் அது ஏன் சொத்து இல்லை சார், இன்னொருத்த சொத்தை எனக்கு வித்துட்டாங்க சார், கேஸ் போயிட்டு இருக்கு சார், இல்லை ப்ராப்பர்ட்டி இஷ்யூ போயிட்டு இருக்கு சார்னு. இப்போ அந்த மாதிரிலாம் சிக்கிக்காம நல்ல வேல்யூபிளான நல்ல சொத்து சுகம் அமையறதுக்கு இவர்கள் அவங்க ஜாதகத்தில் எந்த தெய்வத்தை பிடிச்சா இந்த land issue property issue solve ஆகும், இல்லை லேண்டு ப்ராப்பர்ட்டி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அறிந்து அந்த தெய்வத்துக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட முகூர்த்தத்தில் போய் வழிபட்டு வரும்போதோ இல்லை தேவையான பரிகாரங்கள் செய்யும்போதோ நிச்சயமாக உறுதியாக அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கு. நாம போய் தீண்டணும், நாம போய் அதை ஆக்டிவேட் பண்ணணும் இல்லையா? நாலாம் இடத்துல இந்த அசுபகர்கள் இருக்கும்போது ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கிறத சிக்கல் இருக்கும், இல்லை வாங்கின ப்ராப்பர்ட்டிஸில் பிரச்சனைகள் வரும், அது கேஸ் போய்கிட்டு இருக்கும். அதுலேருந்துலாம் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த சூட்சும ரகசியத்தை அறிந்து அந்த கோயில்கள் அந்த வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கும் போது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே இல்லை. நன்றி.